வழக்கமாக சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் ஒவ்வொரு மாநாட்டிலும் விளிம்பு நிலை மக்களுக்காக சட்டப்பணி ஆற்றுகின்ற தோழர்களுக்கு விருது வழங்குவது நாம் ஒரு மரபாக வைத்திருக்கிறோம். அந்த விதத்தில் முதல் மாநில மாநாட்டில் தோழர் சங்கரசுப்பு, மூத்த வழக்கறிஞர் சங்கரசுப்பு அவர்களுக்கு வழங்கினோம். அதன் பின்பு கொரோனா காலத்திலே இரண்டாவது மாநாடு நடத்த முடியாத காரணத்தினால் கோகுல்ராஜ் வழக்கை வெற்றிகரமாக வெற்றி பெற்றதற்காக நாம் வழங்க இருந்த இரண்டாவது விருதை நம்முடைய மூத்த வழக்கறிஞராகிய பாப்பா மோகன் அவர்களுக்கு வழங்கினோம். இன்று அந்த விருதை பல வழக்குகளை முன் உதாரணமாக சாதித்து காட்டிய நம்முடைய மக்கள் கண்காணிப்பத்தின் நிறுவனர் தலைவர் ஐயா ஹென்றி டிபேன் அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அவரை பற்றிய ஒரு சிறிய குறிப்பை நம்முடைய மாநகர் அமைப்பாளர் தோழர் அருள் ஜோசப் அவர்கள் விரைவாக வாசித்து முடித்த பின்னால் எழுச்சி தமிழர் அவர்கள் பொற்கரங்களால் அவருக்கு அந்த விருதை வழங்க இருக்கிறார்கள்.
மூத்த வழக்கறிஞர் திரு ஹென்றி திபேன் மனித உரிமை மீறல்களை எதிர்த்து போராடவும் இந்தியா முழுவதும் மனித உரிமை கலாச்சாரத்தை மேம்படுத்தவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டில் மக்கள் கண்காணி கண்காணிப்பகத்தை நிறுவினார். மனித உரிமைகள் மீறப்படும் போது இடைவிடாத சட்ட தலையீடு, மறுவாழ்வு மற்றும் பல்வேறு செயல்பாடுகள் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிகாரமளித்து ஜனநாயக நிறுவனங்களை வலுப்படுத்தியுள்ளார். அவரது தலைமையின் கீழ் மனித உரிமை கலாச்சாரத்தை வளர்த்தெடுக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்ட மனித உரி மனித உரிமை கல்வி நிறுவனம் நாடு முழுவதும் விரிவடைந்து இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் குழந்தைகளை சென்றடைந்துள்ளது. குடும்ப வன்முறை மற்றும் சித்திரவதையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மறுவாழ்வு மையமான சுதந்திராவை நிறுவினார். இதன் மூலம் சித்திரவதைக்கு உள்ளானவர்களின் ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கல்வி பயின்று வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் போன்றவர்களாக உருவாக்கப்பட்டுள்ளார்கள். மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு மற்றும் தேசிய மாநில உரிமை நிறுவனங்களை வலுப்படுத்தும் நோக்கில் All India Network of N G Os and Individuals Working with National and State Human Rights Institution ஆகிய தேசிய அளவிலான கூட்டமைப்பை நிறுவி அதன் தேசிய செயலாளராக திரு திபேன் இருந்து வருகிறார். அவரது பணியை பாராட்டி தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான பல்வேறு நிறுவனங்கள் விருதுகள் வழங்கி சிறப்பித்துள்ளது. குறிப்பாக சர்வதேச அரங்கில் உயரிய விருதான அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ஜெர்மனியின் மனித உரிமைக்கான விருதை பெற்ற முதல் இந்தியராவார்.
அதேபோல் தேசிய அளவில் நானி பல்கிவாலா நினைவு மனித உரிமைக்கான விருது, புதிய தலைமுறை ஊடகத்தின் சமூக பணிக்கான தமிழன் விருது இவற்றுள் சில வரும். ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் தொடர்ச்சியாக அரசின் பல்வேறு அடக்குமுறைகள் மற்றும் பழிவாங்கல்களை எதிர்கொண்ட போதிலும் திரு ஹென்றி திபேனும் மக்கள் கண்காணிப்பகமும் நீதிக்கான தங்கள் அர்ப்பணிப்பில் அசைக்க முடியாதவர்களாக உள்ளனர். தேசிய மற்றும் சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுள்ளனர். அவர் குறிப்பாக தமிழ்நாட்டில் சித்திரவதை, சாதிய பாகுபாடு மற்றும் வன்கொடுமைக்கு எதிரான போராட்டத்தை அவரது வாழ்க்கையின் தொடக்க நாளிலிருந்தே கையில் எடுத்துள்ளார். திரு ஹிபென் திரு ஹென்றி டிபேன் மற்றும் அவரது மக்கள் கண்காணிப்பகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான தலித் மக்களை பாதித்த சாதி வன்முறையை கண்காணித்தனர். மக்கள் கண்காணிப்பகம் தென் மாவட்ட வன்முறை குறித்து ஒரு விரிவான அறிக்கையை கொண்டு வந்தது. தூத்துக்குடி மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் தலித் மக்கள் மீது காவல்துறை நடத்திய வன்முறையால் பாதிக்கப்பட்ட சம்பவத்தில் கள ஆய்வு செய்து பொது விசாரணை நடத்தி சட்ட தலையீடு செய்து செய்தது மக்கள் கண்காணிப்பகம். Madurai மாவட்டம் பாப்பாபட்டி மற்றும் கீரிப்பட்டியில் தலித் மக்கள் தேர்தலில் போட்டியிட மறுக்கப்பட்ட போது மக்கள் பொது விசாரணை செய்து அதில் தலையீடு செய்தது. நாட்டில் தனி தலித் மனித உரிமைகளை கண்காணிக்க இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான தலித் உரிமை காப்பாளர்களுக்கு திரு ஹென்றி திபேன் பயிற்சி அளித்துள்ளார். இவரிடம் பயிற்சி பெற்ற தலித் உரிமை காப்பாளர்களில் பெரும்பான்மையானோர் அந்தந்த மாநிலங்களில் தலித் உரிமைகளுக்காக போராடும் தலைவர்களாக உள்ளனர். இந்திய அளவில் தலித் வன் தலித் மீதான வன்கொடுமைக்கு எதிராக போராடக்கூடிய தேசிய தலித் உரிமை மனித உரிமை பிரச்சாரம் அமைப்பை உருவாக்கியவர்களில் ஒருவராவார். இவ்வியக்கத்தை வலுப்படுத்த தலித் உரிமை பாதுகாவலர்கள் மற்றும் இயக்கங்களை நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பயிற்சியளித்து தலித் மனித உரிமை கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தி வருகிறார். ரெண்டாயிரம் ஆண்டில் இந்திய அளவில் தலித் மக்கள் மீது நடந்த அட்டூழியங்களை அம்பலப்படுத்திய தலித் மனித உரிமைகள் குறித்த தேசிய பொது விசாரணையை ஏற்பாடு செய்து தேசிய செயலராக பணிபுரிந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவின் டர்பன் நகரில் நடைபெற்ற இனவெறி, இனப்பாகுபாடு மற்றும் சகிப்புத்தன்மையின்மை தன்மைக்கு எதிரான உலக மாநாட்டில் திரு ஹென்றி திபேன் தீவிரமாக பங்கேற்று இந்தியாவில் தலித்துக்கள் எதிர்கொள்ளும் சாதி பாகுபாடு மற்றும் வன்கொடுமைகளை முன்வைத்தார். அவர் டென்மார்க்கை தலைமையிடமாக கொண்டு செயல்பட் செயல்படும் சர்வதேச தலித் ஒற்றுமை கூட்டமைப்பின் தலைவராக பணியாற்றினார். அவரது பணிக்காலத்தில் இக்கு இக்கூட்டமைப்பு ஐநா சபையின் பொருளாதார மற்றும் சமூக அவையின் உறுப்பினராக நியமனம் பெற்றது. அப்படிப்பட்ட திரு ஹென்றி திபேன் அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தலைவர் அவர்கள் விருந்து வழங்குகின்ற பொழுது அனைவரும் எழுந்து நின்று கரவொலி செலுத்தி இந்த விருதை அங்கீகரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போமா போமா, ஏங்க இருங்க, அப்படியே தலைவர் கொடுக்கட்டும். போங்க தோழர்களே, கொஞ்சம் எல்லாரும் நில்லுங்க. அனைவரும் க கரவொலி எழுப்பி இந்த விருதை, சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் விருதை அங்கீகரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற ஐயா ஹென்றி டிபேன் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் அவர் நீண்ட ஆயுளையும் பெற்று இந்த சமூகத்திற்கு பணியாற்ற வேண்டும், சட்டப்பணி ஆற்ற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.